அன்பார்ந்த astro bakthi talks நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எட்டு எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடவுள்லாம் இருக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காங்களேன்னு தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக சண்டை கட்டலாம் யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் ப பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சி அவளையும் படைச்சி நம்மளாவது போயிடுவோம். அவர் எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் மழைக்காலம் புரட்டி புரட்டி எடுத்துரும். அதெல்லாம் சொல்லக்கூடிய வாஷிங்கம் தான். யூஸ்வல் மழை காலம் தான், ரொம்ப பிரச்சனை ஒன்றும் இல்லை. இந்த மழைத்தில் முக்கியமானது என்ன, துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கராச்சாரியார் முக்கியம்.
புதன் முக்கியம், சனீஸ்வரன் முக்கியம். சனீஸ்வரர் பூர்வ புண்ணியம் நாலுக்கு அஞ்சுக்கு வருவார். சுக்கராச்சாரியர் ஜென்மத்துக்கு ராசிக்கு அதிபர், வேறு வழி இல்லை, அவர் தான். அவரே எட்டாம் மாதிரியாக இருக்கலாம், அது வேறு விஷயம். புதன் ரொம்ப முக்கியம். இந்த புதனும் சனி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அயனசயன போகத்துக்கு புதன், அதே சமயத்தில் பாக்கியத்துக்கு புதன், கர்மஸ்தானம் சந்திரன். அதை விட்டுருங்க, கர்மங்கள்லாம் சந்திரன் நான் பார்த்துப்பாரு. ஒம்பது பத்து தொடர்பு எப்படி இருக்குன்னா, ஒன்பதாம் இடதிபர், ஒன்பதாம் இடது புதன். அதே புதன் அயனசயனத்துக்காரர். ரெண்டுமே வேணும் நமக்கு. அயனசயன போகத்தான் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதில் தான் அடிக்க ஒரு நல்ல ஒரு காரியம் உங்களுக்காக பண்ணிருக்காரு. ஆறாம் மூணாம் தேதி வரைக்கும், புரட்டாசி மூணாம் தேதி வரைக்கும் சூரியனும் சந்திரனும் சூரியனும் புதனும் வீடு மாற்றின்னு இருக்குங்க. வீடு மாற்றணுன்னா வாழணும்னு வச்சுக்காதீங்க. தன்னுடைய போர்ட்ஃபோலியோ ஃபுல்லாக புதன் ஃபிஃப்டி பாதி, அவர் பா சூரியன் பாதி. சூரியன் ஃபுல்லவரும் கொடுத்தாகணும் எல்லாருக்குமே, இல்லைன்னா இருட்டாயிடும், போய் தான். உலகத்தில் ஒரு உயிரும் தங்காது. சூரிய ஒளி இருந்தால் தான் நம்ம மூளையே ஒரு பொண்ணு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், கண்ணு கால் விசிபிலிட்டி அது இது பார்வைக்கு இது எல்லாம். அந்த ஞானம் ஒரு பொண்ணு பசிக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியம்னு உடம்பு நோய் இல்லாமல் இருக்கும், எதிர்ப்பு சக்தி இருக்கும். இதெல்லாம் சூரியன் கொடுத்தா தான் குடும்ப விருத்தி எல்லாம் கொடுக்கும். ப பயிற்சிகள்லாம் என்னென்ன உண்டோ அதை வாழ்க்கைக்கு சூரியன் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சூரியன் போச்சு, டேமேஜ் ஆனால் கஷ்டம்தான். பூமியில் ஒரு நியாயம் இருக்க முடியாது, பூமியே இருக்காது, பாழாயிடும். எதுக்கு சொல்கிறேன்னா, அது சூரியனும் புதனும், புதன் பகவான் இந்த பூமியில் அனுபவிக்கிறதுக்காகவே புதன் இருக்கான். புதன் வேறு யாரும் இல்லை, கிருஷ்ணன் தான் அது. அதுக்காகவே நம்மளெல்லாம் படித்து நம்மளை முட்டாளாக்கி நம்மளோட ஆட வச்சு இப்படியே பண்ணிட்டு இதையே பார்த்து ஏமாந்துருங்க சொல்லிட்டு சிவபெருமான் கையில் இந்த சரீரத்தை கொடுத்து நீ தான் லாய்க்கு நல்லா அடித்து நொறுக்கி வச்சு சொல்லி பண்ணி இதெல்லாம் இதெல்லாம் பஞ்சு ஆகாசத்துக்கு அவர் தான், நெருப்புக்கு அவர் தான் எல்லாம் கொடுத்துட்டு இப்படியே பண்ணியிருந்தான்னா தீபம் வேறு நெருப்பு வேறு. தீபமாக இருக்கும்போது அழகு நல்லா அனுபவிக்கலாம். வெளி பந்தமாக இருந்ததுன்னா பத்தை தான் வைக்க முடியும். எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். பற்ற வைக்கிறதுக்காக அவரை வச்சு விட்டார் சிவனை. நம்மளா பசி தாகமும் கொஞ்சம் உண்டு அதான் அலைஞ்சின்னு இருப்போம். ஒரு காரியம் நடக்கலை, ஒன்றும் இல்லை, கேட்க மாட்டேன், வரமாட்டேன், அது மாட்டேன், வியாபாரம் விட்டு அப்படி நம்மளும் போராடி வியாபாரம் ஏதோ பத்துக்கும் அஞ்சுக்கும் போகிறாங்க. வியாபாரம் வந்து அட்ராக்டாக இருக்குது எல்லாம் தவிர நமக்கு பைசா கொடுக்க மாட்டேன்றாங்க. வெளிநாட்டுக்காரங்க நான் சொன்னது தொட்டது அப்படியே அனுபவிப்பாங்க, அப்படியே கொடுப்பான், கம்ப்ளீட்டாக கொடுப்பான். இங்கே ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த இதுவும் என்னமோ பேரம் பேசுகிறான் பேசுகிறாங்க. கலைகள் நன்னா அனுபவிக்கிறந்த அது கலைஞர்களுக்கு ஆள் கொடுக்கணும், கொள்ள என்ன வர மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு கலைநுட்பமான விஷயங்கள்லாம் அனுபவிக்கும் போது அடுத்தவன் மனம் பண்ண மாட்டானா பார்க்குறாங்க. இந்த மனசில் இந்த உணர்வுகளெல்லாம் இந்த மாதிரிலாம் தோண்டி அறிவெல்லாம் கொடுத்துட்டு இங்கே வாழணும்னா எப்படி வாழறது?
நானும் வாழணும், அடுத்தவனும் வாழணும், நான் வா மற்றவன் வாழ நான் வாழணும் அப்படின்னு என்ன இருக்கணும். நான் வாழ்ந்து அவன் வாழணும் இல்லை, அடுத்த வாழ்ந்து நம்ம வாழணும் அப்படின்னா தான் நம்ம வாழ முடியும் போது அந்த எண்ண உணர்வுகளை கொடுக்கணும். கொடுக்க மறந்துட்டான் பகவானை, மறந்து விட்டான் கொடுக்கறதுக்கு. சிறு சிறு துணி வியாபாரம், துணி பொட்டு பொட்டே வியாபாரம், அதில் வேறு சண்டை போட்டு பிரிச்சுன்னு போடுறாங்க. சொத்தை நிலைமை போயிடுறது. எவன்கிட்ட லீஸு கொடுத்தா அவன் சாப்பிட்டு ஏன் போட்டுறான், இவனுக்கு தெரியல. ஏன் இப்படி குடும்பம் குடும்பம் வாழ்ந்தான்னா அந்த சந்தோஷமாக ஒருத்தர் விவசாயம் பார்க்கணும், ஒருத்தர் இது விற்கிறது பண்ணணும், ஒருத்தர் பயிர் பயிர் பாதுகாக்கணும், ஒருத்தர் வந்து லாஜிஸ்டிக் சர்வீஸ் பண்ணி வியாபாரம் பண்ணணும், இந்த கோடவுன் பண்ணி சேல்ஸ்மேன் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், இந்த பேங்க் ஒர்க், இதெல்லாம் குடும்பத்திலே அவள் ட்ரைனிங் படுத்துக்கணும். அதெல்லாம் கூடாது. படித்து பெரிய ஆள் ஆகணும். அந்த குப்பை படி படித்து பெரிய ஆளை விட ஆகவே வேண்டாம். என்ன பிரயோஜனம்? எல்லாம் நம்பி வெளிநாடு எல்லாம் போச்சுங்க. இப்போ எல்லாம் வெளிநாட்டில் ஜீரோ. இனிமேலாம் இனிமேல் ஜீரோ தான் ஆகிடும். அந்த குரு தெரிஞ்சு மாத கடைசியில் தெரிஞ்சிருப்போது உங்களுக்கு எல்லாம். செப்டம்பர் இரு அந்த புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்கரமாற, அவ்வளோதான். உள்ளது போய் லொல்லக்கண்ண ஆக வேண்டியது எல்லோரும். திரும்பி வரத்து கூட பணம் இருக்காது. அந்த மாதிரி தான் ஆக போகுது. அந்த சுச்சுவேஷன் வராமல் இருக்கணும்னா பகவானை பிரார்த்தனை பண்ணுறேன். அதுக்காக வந்துடும் அர்த்தம் இல்லை, அந்த ட்ரெண்டு இருக்கும், அவ்வளோதான். எதுக்கு சொல்கிறேன்னா, துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் எல்லாமே, ஆர்டிஸ்ட் ஹேண்ட் எல்லாமே கலைநுட்பத்தோடு பார்க்கக்கூடியவங்க தான். அந்த மாதிரி பேச்சு செயல்பாடு எல்லாம் ஒரு கலை நுட்பம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது கஷ்டம். அவனை இயற்கையாக கொடுத்துரு. எப்படி ஏன் எப்படின்னா, பூர்வ சனீஸ்வரன் அது ரைட்டு. வீரியஸ்தானாதிபதி குரு சாத்தியமான அவளால் இருக்க முடியும். என்னதான் கோபத்தால் வந்தால் கூட அது கேலி கூத்தாக இருக்கும், அது இந்த தமாஷ் மாதிரி தான் இருக்கும், காமெடியாக தான் இருக்கும் கோபம் வந்தால் கூட. அந்த வீரியஸ்தான குருவாக இருக்கிறதுனால இந்த குரு மூன்று கூடியவர் எட்டாம் எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. அதுவும் சுக்கிரன் வீட்டிலே தான் உட்காந்துருக்கு. நிற்கிற சந்திர நட்சத்திரம் நிற்கிறார். சந்திரன் யாருன்னா பத்து பத்தாம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியன், பன்னெண்டாம் வீடு புதன், பத்தாம் வீட்டு அதிபதி. ஒம்பது பத்து தொடர்பு இருக்கா? ஒன்பதாம் வீடு செவ்வாய் உட்காந்துருக்காரு. ஒம்பது பத்து சந்திரனும் புதனும் தொடர்பு வரதா? ஒன்றே வர மாட்டாங்க. என்னன்ற நீங்கள் சந்திரனை போச்சு வந்தோன்னா சந்திரனுடைய வேலையை செய்ய சந்திரன் புதனே முட்டாளாகி விடுவார். அவ்வளோ கெட்டிக்காரன் சந்திரன், புதனே முட்டாளாகி விடுவார். அதனால ரெண்டு பேரும் ஒருத்தர் பகைன்றோம். ஏன்னா அவரை நம்பி புதன் போனார்னா ஜீரோ. புதன் வீட்டு தொழில் உட்காந்துருவார். கடவுள் வீட்டில் புதன் உட்காந்தான்னா அவர் மண்டை பிச்சுன்னு உட்காந்துப்பார். அங்கே அவர் நட்சத்திரம் இருக்குது, ஆயில்யம், லட்சுமி நட்சத்திரம், பலராம நட்சத்திரம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, பகவான் இங்கே இருந்திருந்து பார்த்து ஒன்று ஒன்று அனுபவிச்சுட்டு டேஸ்ட் அவர் இருந்திருக்கார் இல்லையா? அதனால் எப்போதும் இருக்கக்கூடிய அவர் சமைச்சு தொடரக்கூடிய இந்த துலாத்துக்கு அந்த வீரியஸ்தானத்தை குரு வச்சதுனால கலைகளை ரசிக்கணும், அனுபவிக்கணும். வாழ்க்கையே அந்த இயற்கை தொடர்போட கலைகள், எளிமையான வாழ்க்கை அவங்களுக்கு. இவ்வளோ எல்லாமே கலை தொடர்பு. சாப்பிட்றது இன்னும் வாயால் போட்டு அது தகுந்த மாதிரி இதெல்லாம் பண்ணணும், அண்ணன் தகுந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸு, அமுதமே மருந்து, மருந்தே அமுதம் இல்லையா? அதெல்லாம் இவங்கெல்லாம் கெட்டிக்க துணி போடல, ட்ரெஸ்ஸுலேருந்து, மொழியிலேருந்து, பார்க்குறதுலேருந்து, செயல்படுறதுலேருந்து, பேச்சிலேருந்து, பழக்கத்துலேருந்து, பழகிறதுலேருந்து, அந்த க இந்த ஒரு விருந்து போடுறதுலேருந்து, கலை ஒரு விழா கொண்டாடுறதுலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ட்ரெஸ் கோடு சிம்பிளாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஆர்டிஸ்ட்டு இது இதெல்லாம் இந்த பகவானுக்கு கொடுத்தெல்லாம் நம்ம படைச்சோம். இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. வெற்று வெளிநாடு மாதிரி தான் வெற்று. எத்தையோ டான்ஸு பார்த்து கூத்தடிச்சு நாசமாக போய் கடைசியில் எல்லாம் போதைக்கு அடிமையாகி எல்லாம் போய் தொலைக்கணும். நல்ல காலம் நமக்கு நன்னா படிச்சு இங்கே பிறக்க வச்சோம். கொஞ்சம் நமக்கு போதும், எளிமையாக இருந்தால் போதும். எப்போதும் சாத்தியமாக இருந்தால் தான் வா புத்தியே ஒர்க் பண்ணும். சாத்தியம் போயிடுச்சுன்னா புத்தி ஒர்க் பண்ணால் நான் சொல்ல வேணாம். திருவள்ளுவர் சொல்லிருப்பார், நிறைய பேர் சொல்லிருக்காரு அது மாதிரி. அதனால் கோபதான் உணர்ச்சி வசதிகளில் அனுபவிக்கிறான் தவிர அது நம்மளாவே ஆயிட்டான்னா பாழ். அதுதான் அந்த அந்த அறிவு திறமை இவாளுக்கு கொடுத்துருக்காரு சாத்விகம். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது இவாளுக்கு வந்து நிறைய திருப்தியாக இப்போ தான் கலைகள்லாம் இம்ப்ரூவ் ஆகிடுது பார்த்தீங்களா, நம்ம பாரம்பரிய கலைகள்லாம். ஆ அதனால் அந்த என்ன வந்து பேச்சாளர் நல்லா சிறப்பாக அந்த இதெல்லாம் சொல்லணும். ஒருத்தர் பேச்சு திறமை வரணும்னா எத்தையோ பேசியிருக்கக்கூடாது, அணு கலைகள் அனுபவிக்கிற மாதிரி பேசக்கூடியவர்கள்லாம் வரணும். விஷயங்கள் அவ்வளோ இருக்குது. பாகவத புராணத்தை பார்த்தாலே எழுபத்தஞ்சாயிரம், மா மா மகா பா பாரத புராணம் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். இதெல்லாம் எவ்வளோ எதிர்காலத்து தெரிஞ்சுன்னு இவங்கெல்லாம் பண்ணி ராமாயணம் கேட்க வேணாம், அது ஸ்காந்த புராணம் எண்பத்தஞ்சாயிரம் ஸ்லோகம் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பாடங்கள்லாம் கொஞ்சம் வச்சு ஏழு வயசுக்குள்ளே எல்லாம் முடிச்சிட்டான்னா பெரிய விஷயங்களை சர்வசாதாரணமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எல்லாம் ஞானம் முழுவதும் அப்படியே அப்படியே எல்லா கா படைப்புகள் பார்க்கும்போது கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிற படைப்பெல்லாம் ஒரு செகண்ட் பண்ணி முடிச்சுட்டு அழகாக பண்ணிட்டோம். நம்ம ஆளுங்கள்லாம் டீம் ஒர்க்கு எவ்வளவோ படைப்புகள் பண்ணுறாங்க, எடுபடலை. அந்த அளவுக்கு சாமர்த்தியம் இருந்தது இல்லை, வியாபார நோக்கமே இல்லை அவங்களுக்கு. எல்லோரும் அனுபவிக்கணும்னு போகும்போது வியாபார நோக்கத்தோடு பண்ணால் தான் நாலு காசு வரும், அதை பற்றி ஒரு விருப்பமே வரும். அதனால் அலட்சியப்படுத்திடுவாங்க. அந்த இம்பார்ட்டன்ஸை எப்படிலாம் சொன்னால் நம்ம மண்டையில் அவன் மைண்டில் அனுபவிக்கணும்னு அந்த டெக்னிக்கெல்லாம் இவாளுக்கு தெரியாது, படைக்கு தான் தெரியும் அவளுக்கு. எப்படிலாம் பண்ணால் அதை அனுபவிக்க தெரியும். அதுதான் இந்த மூலிகை ரகசியங்கள் எத்தனையோ இருக்குது. மூவாயிரம் இந்த அவர் அந்த யோகி மகான் அவன்லாம் எத்தனையோ படைச்சிருக்காங்க, நிறைய இருக்குது. எழுபடாத காரணமே சாத்விகம்.
அதை எப்படி பயன்படுத்தினா இந்த மக்கள் ஏற்றுப்பான்னா, அது ஒரு காலம் வரணும் இல்லை, அதுதான் இப்போ நடக்குது. காலம் நிறைய வந்திருக்கு நிறைய. அதனால் நம்ம இயற்கை மருந்து தாவரங்கள் கொள்வது எல்லாமே நிறைய வர ஆரம்பிச்சுட்டு, சாப்பாடு பொருள் உண்ண ஆரம்பிச்சுட்டு ஆரோக்கியமாக இருப்பான், ஆனந்தமாக இருக்கும், எல்லாம் இருப்பாங்க. அதுக்கு பிரதானமே இவங்க தான், துலாம் தான். துலாத்தினாலே தராசு போட்டுருமா, கஷ்ட நஷ்டம் சமம் நஷ்டமா அது தெரியாது. நீ பண்ண பிடித்தன்னா பாவம் அப்படின்னு தெரியாது. அது எதுக்காக போட்டுக்கிறான். நம்ம பொறுத்த வரைக்கும் துலாத்தில் எப்போதுமே திடீர்னு ஏறுறது, திடீர்னு இறங்குறது, பணக்காரா செல்வந்தனா தூடு போட்டு போகிறது, அந்த அழிச்சிக்கிறதெல்லாம் கிடையாது. ஒரே சீரை, ஒரே யூனிஃபார்ம் லைஃப் தான் அவங்க எப்போதும் போவாங்க. கஷ்டம் வந்தாலும் ச சமாளிப்பாங்க, நஷ்டம் வந்தாலும் சமாளிப்பாங்க. நிறைய ஆகாவும் வந்தாலும் அதுக்காக ஆடவே மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பு தான் அந்த பிறவி அந்த துலாத்தில் கொடுத்துருக்கு. நட்சத்திரம் பார்த்தோன்னா சித்திரை மூணாம் நாலாம் பாதம், சுவாதி ராகு நட்சத்திரம் இருக்கிறதே. சுவாதி நட்சத்திரம்னா சுவாத்திகமானது. ராகு இங்கே சாத்மிகம் இருப்பாரா? சாத்விகமானது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அழும்பு, அப்படி தான் நான் இருப்பேன், ஒன்றா பண்ண முடியும், பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விசாக நட்சத்திரம், குரு விசாகத்தர் தான் முருகனாயிடுவார். ஐயோ எவ்வளோ சாத்தியம் அடக்கொடுக்கமாக இருந்தாலும் அது அப்படியே மாறிடும் விசாகத்தில். ஏன்னா அப்படியே இருந்தால் அமுக்கிடுவாங்க. அப்படி முருகன் மாதிரி இருந்தால் தான் நடக்கும் காரியம். வீறு கொண்டு எழுதணும், இல்லைன்னா ஏப்ப விட்டுருவாங்க. லோகத்தில் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிங்கன்னா சில நேரத்தில் இப்படி நடந்து தான் ஆகணும். அதுதான் விசாகத்தில் இருக்குது. ஸோ காரண காரியம் இல்லாத பகவான் அந்த நட்சத்திரங்களை கொடுக்குறது, அந்த குணங்கள் செயல்பாடுகள்லேருந்து நட்சத்திரங்கள் தான் கொடுக்கும், நவகிரகங்கள்லாம் கொடுக்காது. நவகிரகங்கள் நட்சத்திரம் நிற்கிறதுனால அதுகளுக்கு கொடுக்கறது நம்ம அனுபவிக்கிறோம், சரீரத்துக்கு வருது, இல்லைன்னா வராது எதுவுமே. அதனால் இந்த ரசனைகளுக்காக பகவான் படைச்சிருக்கான். ஆக எல்லாம் பிரமாதமாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் பொறுத்த வரைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணோன்னா துலாத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நிலையில் பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம். ஆனால் அந்த ஆசையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது, செயல்படுத்துன்னு தெரியாது. இருந்தாலும் கோடீஸ்வரன் யோகம் ஆகிறதுக்கு இந்த துலாத்துக்கு நிறைய கொடுத்துருக்கான். காரணம்னா லாபஸ்தானாதிபதியே சூரியன் தான். இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து கூத்தடிச்சிருக்கு. நல்லா மூணு நாளைக்கு பெருமாமாக இருக்கும். அந்த குரு என்னதான் இருந்தாலும் அந்த ஆறாம் அதிகாரி மூணாவது அதிகாரி அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி விருத்திக்கு வர்றது வெளில செவ்வாய் செய்கிறார் கடத்துறோம். அப்புறம் புதன் செவ்வாய் சார்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து சுக்கராச்சாரியார் நிற்கிறது குரு சார்ந்திருக்கிறார். இதெல்லாம் கடைசி மாதம் கடைசியில் வரும்போது எல்லாம் சிறப்பாக முடித்து கொடுத்துருவார். துலாத்துகளுடைய அமைப்பிலேயே பார்க்கும்போது இதுவரைக்கும் இல்லாதது மற்றவங்களை பணக்காரனாக பண்ணாமல் செல்வந்தராக விட்டு ஜீரோ ஆக்கிட்டு இப்போவாது பணக்காரனாக சொல்கிற அளவுக்கு உங்களை வகதைகளை கொடுத்து உங்களை உயர்த்தி நிற்கிறார். இதை விட என்ன வேணும்?
நம்ம பாரத பூமிக்கு பணக்காரன் ஆகாது. அதுக்காக வேண்டி எல்லாத்தையும் ஜீரோ ஆக்கிட்டாலும் நம்ம பணக்காரன் ஆக முடியும். அதுக்கு தான் பண்ணிருக்காரு, முன்னாடி சொல்லியிருக்கேன். நம்ம அப்படியும் கிடையாது, இப்படி தான் இருப்போம் அப்படின்னு ஓட்டின்னு இருப்போம். அது என்றைக்குமே அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு ஹைலைட் பண்ணுறாரு பாருங்க, எவ்வளோ அக்கறை எடுத்து பகவான் பண்ணுறாங்க. அவன் இங்கே அனுபவிக்கணும்னு இங்கே தான் அனுபவிக்க முடியும், அவன் அங்கெல்லாம் அனுபவிக்க முடியாது. நம்ம கூட இருந்து அனுபவிக்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது துலாத்தினுடைய அமைப்பில் பார்க்கும்போது லாபஸ்தான குழந்தை குட்டிகள் வழக்கம் போல் கல்யாணம் அலைதா இல்லைன்ற புலம்பல்னே வேண்டாம், முடிச்சிடுவார் இப்போ எல்லாத்தையும். மட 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 மடன்னு உங்களை கேட்கவே மாட்டேன், கல்யாணம் நடந்தே தீரும். வாழ்க்கையில் அவனுக்கு சரியில்லை சரியில்லை அது சரியில்லை, தப்பு தோஷம் நாக தோஷம் இருக்குது, இது இருக்குது, எட்டாம் வீட்டில் இது இருக்குது, ஏழாம் வீட்டில் இருக்கிற இருக்குது, மூணு கல்யாணம் நாலு கல்யாணன்றால இது தோஷமாக இருக்குது, களத்திர தோஷம், இந்த கதையெல்லாம் பாடங்கள் படிக்கலாம். அதுக்கு அந்த மாதிரி எப்படி நிவாரணம் அதிலே வச்சுருக்கு. உன் கண்ணுக்கு பண்ண அது எப்படியோ இது எப்படியோ அதே மாதிரி முடிச்சு நல்லபடியாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பயப்பட வேண்டாம். கிருஷ்ணர் எப்போதும் கூட இருக்கிற நினைப்பு இருந்தால் போதும் உங்களுக்கு. இந்த தெய்வங்களை விடாத பண்ணிட்டு இருக்கணும். நம்ம ஃபேமிலியில் குடும்பத்தில் அவங்களும் ஒத்தர். குடும்பத்தில் ஆலையில் வச்சுக்காதீங்க, அவ்வளோ தெய்வங்களும் நம்ம குடும்பத்தில் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் நம்ம ஒத்துப்போம். அதே மாதிரி இந்த எண்ணத்தை விட்டுடுங்க. இனிமேல் எப்போதும் உள்ளே உள்ள எப்போ நினச்சி பாருங்கள், நல்லது, அதுவே நல்லது. எப்போதுமே கிருஷ்ணர் கூட இருக்கான்னு வச்சுக்கோ போதும். ஆக எல்லா துறையிலையும் பார்க்கும்போது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒத்து வராது. கொஞ்சம் எனக்கு புழக்க ஏடாகடா இருக்கின்ற நம்ம மூக்கை நுழைக்காதது நல்லது. திடுக்கிடு சம்பவம் நடந்தால் கூட என்னெல்லாமோ பெரிய வலு அடிச்சுட்டு போய் அடிச்சுட்டு போச்சதுனால இந்த வேடிக்கை டிவியில் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதுவும் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. பிரச்சனைக்கு ஒன்று ஆளாத அளவுக்கு ஒன்றும் இல்லை நம்ம நாட்டில். பார்க்கறதுக்கு தான் நிறைய இருக்காம தோன்றது. ஆனால் பாதிப்புகள் நம்ம சுற்றி இருக்கிற நாடு மட்டும்தான் சொல்லி மாற்றி அமைகிறேன்.